அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேனந்தாசன் நீலமேக சுவாமிநாதன் எல்லாம் வல்ல இறையருடன் இன்று நாம் காணவிருப்பது திருஞான சம்பந்தர் வரலாறு. திருஞான சம்பந்தர் சுவாமிகளின் வரலாற்றை இப்போ ஒரு சிறிய கண்ணோட்டமாக பார்க்க போகிறோம். சில வினாடிகள் முடிச்சிருவோம். அடுத்தது தொடர்ந்து திருஞான சம்பந்தர் அருளிய தோடுடைய செவியன் இந்த பாடலை பாடி இதோட முடிச்சிருவோம் காணொலியை. சோழ நாட்டில் சீர்காழியில் வேதியர் குலத்தில் பிறந்த சிவபாதர் பகவதி அம்மைக்கு தவப்புதல்வாக பிறந்தவர் திருஞான சம்பந்தமூர்த்தி. அவர் இவரது காலம் வந்து 7ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. 7ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி. ஒரு முறை அவ்வூரில் தோணியப்பர் ஆலய குளத்தில் குளிக்கச் சென்ற பொழுது 3 வயது குழந்தையாக இருந்த திருஞான சம்பந்தரை அழைத்து சென்றார் அவங்க அப்பா. குழந்தைய கரையில் விட்டுட்டு இவர் குளிச்சிட்டு இருக்காரு. குளிச்சிட்டு இருக்கிறப்ப அப்போது திருஞான சம்பந்தர் அழுகுறாரு அப்பாவை காணோன்னு. அவர் குளத்துல நீஞ்சி குளிச்சிட்டு இருக்காரு, உள்நீச்சல் அடிச்சிருக்காரு போலக்கு அந்த நேரத்தில். உடனே குழந்தை அழுதோடனே அந்த இடம் வழியாக வந்த சிவபெருமானும் பார்வதியும் ரிஷபாவானத்தில் எழுந்தொழி பொற்கிண்ணத்தில் திருமுளைப்பாலை கறந்து சிவஞானத்தை கலந்து குழந்தைக்கு ஊட்டி மறைஞ்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து மறுபடி அவர் அவங்க அப்பா ஏஞ்சி குளத்துலேருந்து ஏஞ்சி பார்க்குறாரு. திருஞான சம்பந்தர் அந்த அவர் வாயில் பால் ஒட்டி இருந்தது. என்னடா அது பால் ஊட்டி இருக்கே, யார் உனக்கு பால் ஊட்டினான்னு கேட்டதுக்கு, குழந்தை தன் கண்களில் காட்சி தரும் பெருமானை தோளுடைய செவியன் என்று பாடலை பாடினார். அந்த பாட்டை தான் இப்போ பார்க்க போகிறோம். அடுத்தது குழந்தை இளமையிலே இதை வந்து அடுத்ததில் சொல்கிறேன். இப்போ அந்த பாடலை முடித்து அடுத்தது ஒவ்வொரு சப்ஜெக்டாக அடுத்த பாடலை நான் பாடுறேன். ஏன்னா நேரம் அதிகமாக இருக்காது, உங்களுக்கும் நேரம் கிடைக்காது. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தோடுடைய செவியன் விடை எறிவோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரபாபுரமேவிய பெருமான் இவனன்றே.
முற்றல் ஆமையினை நாகமோடு ஏனம் முலைக்கொம்பு அவை பூண்டு வற்றலோடு கலனாப்பழி தேர்ந்தெனது உள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியாள் கழல் கையால் தொழுது ஏத்த பெற்றம் ஊர்த்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. நீர் பரந்த நிமர்புன் சடைமேலோர் நிலாவெண்மதி சூடி ஏர் பரந்த வெல்விலைச் சோர என் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. விண்மகிழ்ந்த மதிலெய்தும் அன்றி விளக்குதலையோட்டில் உள் மகிழ்ந்து பழி தெரிய வந்தெனது உள்ளம் கவர் கள்வன். மனமகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊரும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்த்தெனது உள்ளம் கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்தோர் காலம் இது என்னை பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. மறை கலந்த ஒளிப்பாடலோடு ஆடவர் ஆகி மழுவேந்தி இறை கலந்த இனவென் வேலை கோர என் உள்ளங்கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுர பெம்மான் இவனன்றே.
சடை முயங்கு புனலன் அனலன் எரிவி சதிர் பெய்த உடையமுங்கு அறவோடு உளி தந்து எனது உள்ளம் கவர்கல்வன். கடல் முயங்குழி சூழ்குளிர் காலார் அம் பொன்னா சிறகு அன்னம் பெடைமுயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. வியர் இலக்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயர் இலக்கு அரையன் வழி செற்று எனது உள்ளம் கவர் கல்வன். தூயர் இலக்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயர் இலக்கு பிரமாபுர பெம்மான் இவனன்றே. தாழ் நுதல் செய்து இறை கனிமலாளோடு தன் தாமரையானும் நீணுதல் செய்து ஒளிய நிமந்தான் எனது உள்ளம் கவர் கல்வன். வாழ்நுதல் செய்மகளிர் முதலாகிய வையவத்தர் ஏத்த பேணுதல் செய் பிரமாபுர பெம்மான் ஐவனன்றே. புத்தரோடு பொறியில் சமணுபுரம் கூறநெறி நில்லா ஒத்த சொல் உலகம் பழி தேர்த்தனது உள்ளம் கவர் கல்வன். மந்த யானை மருக அவ்வுரி ஓர்த்தோர் மாயமிது என்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. அருள் நெறிய மறைவல்ல முனியகந்தன் பொய்கை மலர் மேய பெரு நெறிய பிரமாபுரம் மேவிய பொம்மான் இவன் தன்னை. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. இந்த பாடலை பாடும் பொழுது முதல் திருப்பகம் திருஞான சம்பந்தர் அருளியது. பதிகத்தை பாராயணம் செய்து வர நம் முன்வினை பாவங்கள் தீரும் என்பது சின்னம். எல்லாம் வல்ல இறைவன் தேவாரத்தில் முதல் சில வினாடிகள் தான் இதை பாடியிருக்கேன். தேவாரத்திலும் ஒரு அந்த தோடுடைய செவிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அவர் முதல்ல பாடிய பாட்டு இது, இறைவனை வழிபட்டு. அதனால் இது நாம் ஒரு முறை பாராயணம் செய்தால் முன்னிலை பழித்து.
இதை வாழ வாய்ப்பு அளித்த எல்லா கோடான கோடி தேவர்கள் இறைவனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் எம்பெருமான் எல்லாம் வல்ல இறைவனால் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, ஓம் ஓம் நம சிவ, ஓம் சிவாய நம, ஓம் சிவ நம, ஓம் நம சிவ. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.